வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு வகையான ரொட்டவேட்டரோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்துட்டிங்கன்னா சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் ஏஇஎஸ் கம்பெனி தயாரிப்பு இருபத்தி நாலு பிளேடு ரொட்டவேட்டர், அதாவது VST ரொட்டவேட்டரில் இருக்கும்ல கத்தி, அந்த டைப்பு. இந்த ரொட்டவேட்டரோட முழு விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சக்திமான் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு ரொட்டவேட்டர், அதை பற்றி பார்த்துக்குவோம். இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு சக்திமான் கம்பெனி தயாரிப்பு கீர் டிரைவ் மினிங்கிற மாடல் ரொட்டவேட்டர், பதினாறு கத்தி உடையது. இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஃபஸ்ட்டு செட்டு கத்தி போட்டு தான் கொஞ்சம் நேரம் ஓடி இருக்குது. இந்த சக்திமான் கம்பெனி ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு புத்தம் புதிய கண்டிஷனில் உள்ளது. ஃபோட்டோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெளிவாக தெரியுது, அந்தளவுக்கு கிளியராக இருக்குது. ஏன்னா பெருசாக பயன்படுத்தவே இல்லை. இந்த வருஷத்துக்கான மாடல் ரொட்டவேட்டர் தான் இது. இந்த ரொட்டவேட்டரோட விலையை வந்து வீடியோவோட கடைசி பகுதியில் சொல்கிறோம். அடுத்து நம்ம ஏஇஎஸ் கம்பெனி தயாரிப்பு ஒரு இருபத்தி நாலு பிளேடு ரொட்டவேட்டர் பற்றி பார்க்கலாம். இப்போ நாம் ஏஇஎஸ் டைப் ரொட்டவேட்டரோட டீட்டெயில் பார்ப்போம். இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு கத்தியுள்ள ரொட்டவேட்டர் இருக்குது. இந்த கத்தி பார்த்திங்கன்னா எல் டைப் கத்தி இல்லை. இந்த ரொட்டவேட்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஎஸ்டியில் இருக்கிற மாதிரி வளைஞ்ச கர்வ்டு டைப் கத்தி தான் இந்த ரொட்டவேட்டரில் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஊட்டி போன்ற பகுதியில் இந்த டைப் கத்தி தான் அவங்க வாங்குறாங்க பெரும்பாலும். இது விஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைப் கத்தி தான் பெரும்பாலும் இருக்கும். இந்த AES Rotavator பொறுத்தளவுக்கு இதை பயன்படுத்த முப்பது ஹெச்பி டிராக்டர் தேவைப்படுகிறது. இதை பொறுத்தளவுக்கு இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ரொட்டவேட்டர் தான். இது புதிய கண்டிஷனில் உள்ளது. இந்த ரொட்டவேட்டரும் வாங்கி கிட்டத்தட்ட நாலு மாதம் தான் ஆகுது. இந்த AES Rotavator இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஊட்டியில் இருக்குது. இதோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். புதிய ரொட்டவேட்டர் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரரூவா வருது. இதுவும் வாங்கி மூணு மாதம் தான் ஆகுது. எனவே இந்த ரொட்டவேட்டர் வந்து இந்த விலை சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சக்திமான் கம்பெனி பதினாறு பிளேடு ரொட்டவேட்டர். இது வந்து மேட்டுப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ரொட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு முதல் செட்டு கட்டி தான் ஓடிட்டுருக்குது. இதோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாயிரரூவா கேட்குறாரு. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். புதிய ரொட்டவேட்டர் இந்த வருஷத்துக்கானது கிட்டத்தட்ட எழுபதாயிரரூவாக்கு மேலே வருது. ரொட்டவேட்டர்ஸ் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.